என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் பொங்குபாளையம் பகுதியில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட மாரியம்மன் கோவிலில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தலித் மக்கள் நுழைய குறிப்பிட்ட சமூகத்தினர் தடை விதித்து வந்துள்ளனர். இதனை கண்டித்து நாளைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆலய நுழைவு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. போராட்டத்தை கைவிட வலியுறுத்தும் வகையில் நேற்றைய தினம் வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனையடுத்து இன்று கோவில் வளாகத்தில் அனைத்து தரப்பினரும் சமத்துவ பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி தலைமையில் துணை வட்டாட்சியர் பரமேஸ் மேற்பார்வையில் காவல்துறை பாதுகாப்புடன் அருந்ததியின மக்கள் கோவில் வளாகத்தில் பொங்கல் வைத்து சாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் துரைவளவன், முன்னாள் வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன், நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் தம்பி முருகானந்தம், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் சுஷீலா, காளியாதேவி, வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய நிர்வாகி பழக்கடைக்குமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சுப்பையா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பொங்குபாளையம் ஊராட்சியில் வந்து இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் கிட்டத்தட்ட 30-35 ஆண்டு காலமாக வந்து இந்த கோயில் இங்கே இருக்குது. இந்த 35 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா இந்த தலித்து வந்து அந்த கோயிலுக்குள்ள உள்ளே வர்றதுக்கு அனுமதி இல்லை. இதை வந்து நம்ம அன்னைக்கு வந்து என் அப்பன் போகலை அப்படிங்கிறதுக்காக நானும் என் அப்பன் வழியிலே போகிறதுங்கிறது முட்டாள்தனம். நான் போகணும்னு சொல்லி கேட்குறேன், அந்த உரிமையை நான் கேட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து கேட்கணும்னு போய் ஒரு முறை கொடுக்கும்போது மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அதன் மீது துரித நடவடிக்கை எடுத்து இப்போ 20 நாளைக்கு முன்னாடி ஒரு விசேஷம் ஏற்பாடு பண்ணாங்க. அதில் இந்த மக்கள் வந்து உள்ளே போனாங்க. உள்ளே வந்த உடனே தீட்டு பட்டுருச்சுன்னு சொல்லி உடனே வந்து கோயில் விசேஷத்தை ஸ்டாப் பண்ணி பூட் போட்டாங்க.
இப்போ இது வந்து பயங்கரமான தீண்டாமை. இது சம்மந்தமாக வந்து நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாளைக்கு 12-01-2024 நாளைக்கு வந்து கோவில் நுழைவு போராட்டம் வச்சுருந்தோம். அதன் விளைவாக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து வட்டாட்சியர் தலைமையில் நேற்று ஃபீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்துச்சு. ஃபீஸ் கமிட்டி மீட்டிங்கில் வந்து இன்றைக்கி எல்லா சமுதாயமும் ஒத்து போய் சமத்துவ பொங்கல் அரசு அதிகாரிகளுடைய உதவியின் சார்பில் இன்றைக்கி வந்து பொங்கல் வச்சுருக்கிறோம். ஆனால் இதே போல் டெய்லியும் வந்து அரசு அதிகாரிகளை வச்சுட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போக முடியாது. இதை வந்து உடனடியாக வந்து மாற்றணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில், ஆனால் அறங்காவலர் இன்னைக்கு வரைக்கும் வரல. இப்போ வந்து நேற்று ஃபீஸ் கமிட்டிக்கு வந்தவர் இன்னைக்கு கோயிலுக்கு வரல. அப்போ இந்த மாதிரி அறங்காவலர்களெல்லாம் வந்து இந்து அறநிலைத்துறை வந்து போடுறதுனால முதல்ல இந்த அறங்காவலர்களுக்கு வந்து இந்து அறநிலைத்துறை வந்து பயிற்சி கொடுக்கணும். ஒட்டுமொத்த சமூகம் வந்து அதில் வந்து கும்பிடுதா இல்லை எல்லா தலித் மக்கள் உள்ளே வர்றாங்களா அப்படிங்கிறத வந்து ஆய்வு பண்ணணும் தமிழக அரசு. அதுக்கு வந்து உடனடியாக வந்து 2 பேர்த்து உறுப்பினர்களை போடணும் சொல்லி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் அந்த நேரத்தில் கோரிக்கையை வச்சுக்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டு பொத்தேரி கிழக்கு வல்லாஞ்சேரி பகுதிகளில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் ஆதிதிராவிட மக்களின் வீடுகளை அகற்றுவதை கைவிடக் கோரி பொத்தேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைப்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மறைமலை நகர் நகர துணைச் செயலாளர் பொத்தேரி ச. தலித் சுதாகரன் முன்னிலை வகித்தார். இதில் மணிமாறன், குட்டி சிவா, சீமான், ஏழுமலை, அருள், அன்பழகன், கராத்தே கணபதி, தடாமணி, குருமூர்த்தி, கௌரி சங்கர், மாவீரன் துலுக்கானம், வழக்கறிஞர் பார்வேந்தன், சூகா விடுதலை செழியன், பார்த்திபன், பாரதி அண்ணா, சேஷாத்ரி உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மறைமலை நகராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டு பொத்தேரி, கிழக்கு பொத்தேரி, வல்லாஞ்சேரி பகுதிகளில் சுமார் 214 வீடுகள் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி மக்கள் வசித்து வருகிறார்கள். அந்த மக்களை நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு 50 ஆண்டு காலமாக குடியிருந்து வரும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் இஸ்லாமிய மக்களை அந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்த போகிறோம் என்று அரசு அவர்களை அச்சுறுத்தி வருகிறது. பொங்கல் நெருங்கி வருகிறது. அதுபோல் முழு ஆண்டு தேர்வு அறிவித்திருக்கிறார்கள். மாணவ மாணவிகள் தேர்வுக்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கும் நிலையில் 22ஆம் தேதி உங்கள் வீடுகளை நாங்கள் இடிக்கப் போகிறோம், நீங்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேறுங்கள் என்று அரசு அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. வழக்கு 30ஆம் தேதி நீதிமன்றத்தில் வரப்போகிறது. அதுக்கு முன்பு இந்த வீடுகளை நாங்கள் அப்புறப்படுத்த வேண்டும் என்று வருவாய்த்துறை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால், 50 ஆண்டு காலமாக அந்த பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சர்வே நம்பர் 110/3 தான் பேருந்து, அரசு பேருந்து செல்கிறது. முத்தேரி, ரயில் நகர், சின்னக்கரை வழியாக கூடுவாஞ்சேரியில் பேருந்து செல்லும் பாதையும் அந்த வழியில் தான் அமைத்திருக்கிறது. அந்த சர்வே நம்பரில் தான் அமைத்திருக்கிறார்கள். அரசு ரேஷன் கடைகள் இருக்கின்றது, பூங்காக்கள் இருக்கிறது, நீர்நில தொட்டிகள் இருக்கிறது. மக்கள் எல்லா வசதியோடு அந்த பகுதியில் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தனிநபர் ஒருவர் வழக்கு தொடர்ந்தார் என்று அந்த பகுதியை அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள். நாங்கள் வழக்கு போட எங்களுக்கு அவகாசம் வழங்க வேண்டும். நாங்களும் எங்கள் நிலையை நீதிமன்றத்தில் தெரியப்படுத்த வேண்டும். அரசு நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இந்த பகுதியை பாதுகாக்கும் வரை எந்த விதமான அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி மக்களை அச்சுறுத்தி அந்த பகுதியை காவல்துறையை கொண்டு எங்களை வெளியேற்ற நினைத்தால் நாங்கள் மாவட்டம் தழுவிய அளவில் ஒன்று திரண்டு தடுப்போம் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் சனநாயக மாநாட்டிற்கான ஆலோசனைக் கூட்டம் தென்காசி பாறையடி தெருவில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு தென்காசி தெற்கு மாவட்டத்தின் சார்பில் 10 பேருந்துகளில் சென்று மாநாட்டில் கலந்து கொள்வது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மண்டல துணை செயலாளர் சித்திக் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், நகர செயலாளர் ஹக்கீம், மாவட்ட துணை அமைப்பாளர் சண்முகசுந்தரம், பொதிகை வளவன், எஸ்ரா, சப்பானி, கேந்திரன், அசோக், இசக்கிக்குமார், ஆனந்தராஜ், முத்துப்பாண்டி, சிவக்குமார், குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தென்காசி தெற்கு மாவட்டத்தினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு தென்காசி தெற்கு மாவட்ட சார்பாக 10 பேருந்துகளில் செல்வதாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 10 பேருந்துகளில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு புதிய பேருந்து நிலையம், தென்காசி புதிய பேருந்து நிலையத்துக்கு செல்வதாக தீர்மானிக்கப்பட்டது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.